வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். மக்களவை ஐந்தாம் கட்ட தேர்தலில் மாலை 5 மணி வரை 58% வாக்குகள் பதிவாகியுள்ளன. விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி ஆட்சிப் பொறுப்பேற்றால் புதிதாக 30 லட்சம் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என்று சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாளை ஒருநாள் தேசிய துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஜெர்மனி சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்னு ராணி வெள்ளிப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவில் மாலை 5 மணி வரை 58% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக மேற்குவங்கத்தில் 73% வாக்குகளும், குறைந்தபட்சமாக மகாராஷ்டிராவில் 49% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. லடாக்கில் 67% வாக்குகளும், ஜார்க்கண்டில் 62% வாக்குகளும், ஒடிஷாவில் 61% வாக்குகளும், உத்தரப்பிரதேசத்தில் 56% வாக்குகளும், ஜம்மு காஷ்மீரில் 54% வாக்குகளும், பீகாரில் 52% வாக்குகளும் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஒடிஷாவில் 35 சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் 61% வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஜார்க்கண்டின் கண்டே தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் 68% வாக்குகள் பதிவாகின. உத்தரப்பிரதேசத்தின் லக்னோ கிழக்கு தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் 52% வாக்குகள் பதிவாகியுள்ளன. மக்களவைக்கு எஞ்சியுள்ள இரண்டு கட்ட தேர்தலையொட்டி தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி மேற்குவங்கத்தில் உள்ள ஜார்கிராமில் நடைபெற்ற பேரணி ஒன்றில் இன்று பங்கேற்று பேசினார். வாக்காளர்களின் ஆதரவை பெற முடியாமல் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தவித்து வருவதாக அவர் தெரிவித்தார். முன்னதாக ஒடிஷாவில் அங்குல் மற்றும் கட்டாக்கில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டங்களில் திரு நரேந்திர மோடி பங்கேற்றார். அப்போது ஒடிஷாவில் பிஜேபி ஆட்சி பொறுப்பேற்றால் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒரு குவிண்டாலுக்கு 2200-லிருந்து 3100-ஆக உயர்த்தப்படும் என்று அவர் கூறினார். மேலும் பிஜு ஜனதா தளத்தின் ஆட்சியில் ஒடிஷாவின் தாதுவளம் மற்றும் கலாச்சார பாதிப்பை எதிர்கொண்டு வருவதாக திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா ஹரியானாவில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டங்களில் பங்கேற்று பேசினார். விவசாயிகளின் நலனுக்காக பிஜேபி அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சமாஜ்வாடி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் இன்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள டோமியாராங்கஞ்ச் பகுதியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அப்போது எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி ஆட்சி பொறுப்பேற்றால் புதிதாக 30 லட்சம் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் அக்னிவீர் திட்டம் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என்றும் திரு அகிலேஷ் யாதவ் கூறினார்.
தில்லியில் உள்ள ஏழு மக்களவைத் தொகுதிகளில் வரும் 25ஆம் தேதியன்று ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுவதையொட்டி 85 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் வீட்டிலிருந்தபடியே வாக்களிக்கும் வசதியை தேர்தல் ஆணையம் கடந்த வாரம் செயல்படுத்தியது. இந்த வசதியை பயன்படுத்தி இதுவரை 4774 பேர் வீட்டிலிருந்தபடியே வாக்குகளை செலுத்தியதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 5406 வாக்காளர்கள் இவ்வசதியை பெற விண்ணப்பித்துள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. காஷ்மீரிலிருந்து இடம்பெயர்ந்து தில்லியில் வாழ்ந்து வருபவர்கள் தங்களது வாக்குகளை செலுத்தும் வகையில் நான்கு சிறப்பு வாக்குச்சாவடிகளை தேர்தல் ஆணையம் அமைத்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் இல்லம், பிருத்விராஜ் சாலை, ஷாலிமர் பாக், தில்லி ஷாத் கார்டன் மற்றும் நஜப்கட் பகுதிகளில் இந்த வாக்குச்சாவடிகள் செயல்படுத்தப்படும் என்றும் அங்கு சென்று வாக்களிக்க போக்குவரத்து வசதி செய்யப்பட்டுள்ளது என்றும் அந்த ஆணையம் கூறியுள்ளது. சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட பொதுநல வழக்கினை உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்துள்ளது. நீதிபதிகள் பெலா எம் திரிவேதி, பங்கஜ் மிட்டல் ஆகியோர் அடங்கிய விடுமுறைக்கால அமர்வு முன்பு இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது, மனுதாரரின் கருத்துக்களை ஏற்க முடியாது என்றும் அவர் விரும்பினால் மனுவை திரும்பப் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். மனுதாரர் மனுவை திரும்பப் பெற்றதை அடுத்து இவ்வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் நாட்டு அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்ததை அடுத்து இடைக்கால அதிபராக துணை அதிபர் திரு முகமது முக்பர் நியமிக்கப்படுவதாக அந்நாட்டின் தலைவர் திரு அயத்துல்லா அலி கோமேனி தெரிவித்துள்ளார். மறைந்த இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அந்நாட்டில் 5 நாட்கள் தேசிய துக்கம் அனுசரிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அதிபர் பதவிக்கான தேர்தல் அடுத்து வரும் 50 நாட்களில் நடைபெறக்கூடும் என்றும் அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இப்ராஹிம் ரைசி மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாளை ஒருநாள் தேசிய துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தேசியக் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என்றும் அரசு நிகழ்ச்சிகள் நடைபெறாது என்றும் மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தைவான் நாட்டின் புதிய அதிபராக ஜனநாயக முற்போக்கு கட்சியைச் சேர்ந்த லை சிங் டி இன்று பதவியேற்றுக் கொண்டார். அவருடன் துணை அதிபராக ஹெய்சோ பி கிம்மும் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த பதவியேற்பு விழாவில் தைவான் நாட்டுடன் நெருக்கமான உறவை பேணி வரும் எட்டு நாடுகளின் தலைவர்கள் உட்பட 500க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பிரதிநிதிகள் பங்கேற்றதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் கபீர்தாம் மாவட்டத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் 14 பெண்கள் உட்பட 15 பேர் உயிரிழந்தனர். வனப்பகுதியிலிருந்து தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் விழுந்ததால் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த எட்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். காயமடைந்தோர் விரைவில் குணமடைய வேண்டுமென்று பிரார்த்திப்பதாக தமது சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோரும் விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளனர்.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நான்கு பேரை பயங்கரவாத எதிர்ப்புப் படையினர் இன்று கைது செய்தனர். இவர்கள் IS அமைப்போடு தொடர்புடையவர்கள் என்றும் இலங்கையிலிருந்து சென்னை வழியாக அகமதாபாத் சென்றதாகவும் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பயங்கரவாத எதிர்ப்புப் படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிக்கிம் மாநிலம் கேங்டாக்கில் பருவமழை காரணமாக நிலச்சரிவுகள் ஏற்படலாம் என்ற முன்னெச்சரிக்கை அடிப்படையில் அங்கு நிலம் தோண்டும் பணிகள் மேற்கொள்ள தடை விதிக்கப்படுவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நிலச்சரிவு அபாயங்களை தவிர்க்கும் வகையில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை இது அமல்படுத்தப்படும் என்றும் கூறியுள்ளது. வங்கக்கடலில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அவர், இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறினார்.
மே 22ஆம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து 24ஆம் தேதி வாக்கில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும்.
தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு அநேக இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக நீலகிரி முதல் தேனி வரையிலான வடபகுதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை 21ஆம் தேதியன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக தேனி, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
விளையாட்டுச் செய்திகள். ஜெர்மனியில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்னு ராணி வெள்ளிப் பதக்கம் வென்றார். மகளிர் ஈட்டி எறிதல் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. ஜப்பானின் கோபில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 400 மீட்டர் ஓட்டப்பிரிவில் இந்தியாவின் தீப்தி ஜீவன்ஜி தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் வட்டு எறிதலில் யோகேஷ் காத்துனியா வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் 13வது இடத்தில் உள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் சந்தீப் சிங், அர்ஜூன் பபுட்டா ஆடவர் பிரிவிலும், ரமிதா ஜிண்டால், இளவேனில் வாலறிவன் மகளிர் பிரிவிலும் தகுதி பெற்றுள்ளனர். ஆசிய தொடர் ஓட்டப் போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. தாய்லாந்தில் இன்று தொடங்கிய இப்போட்டியின் கலப்பு குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது.
ஸ்லோவேனிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரக்ஷிதா சந்தோஷ் ராம்ராஜ் பட்டம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவை ஐந்தாம் கட்ட தேர்தலில் மாலை 5 மணி வரை 58% வாக்குகள் பதிவாகியுள்ளன. விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி ஆட்சி பொறுப்பேற்றால் புதிதாக 30 லட்சம் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என்று சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாளை ஒருநாள் தேசிய துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஜெர்மனி சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்னு ராணி வெள்ளிப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.